நடிகர் நெப்போலியன் எஜமான் திரைப்படத்தில் தான் வில்லனாக நடித்தது ரஜினிகாந்துக்கு பிடிக்கவில்லை என்று அதற்கான காரணம் பற்றி பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். அதோடு ரஜினிகாந்த் தனக்கு போன் செய்து சொன்ன விஷயம் குறித்தும் மிகவும் வெளிப்படையாக நெப்போலியன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நடிகர் நெப்போலியன் 80 மற்றும் 90 காலகட்டத்தில் வில்லனாகவும் கதாநாயகனாகவும் பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதிலும் புதுநெல்லு புதுநாத்து என்ற திரைப்படத்தின் மூலமாக வில்லனாக அறிமுகமாகி இருந்தாலும் அதைத் தொடர்ந்து ஆரம்பத்தில் ஒரு சில திரைப்படங்களில் வில்லனாகத்தான் நடித்து வந்தார். அதற்கு பிறகுதான் கதாநாயகனாக மாறியிருந்தார். அதிலும் வயது முதிர்ந்தவராக சின்ன வயதிலேயே நடித்திருந்தார். எஜமான் திரைப்படத்தில் வல்லவராயன் கேரக்டரில் நடித்திருப்பார். மிகவும் கொடூரமான கேரக்டராக இருப்பார். செத்த வீடா இருந்தா அங்கு நான் தான் பிணமாய் இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் தான் அங்கு மாப்பிள்ளையா இருக்கணும், எந்த இடமாக இருந்தாலும் மாலையும் மரியாதையும் தனக்கு மட்டும்தான் இருக்கணும் என்று கொடூர சிந்தனை உள்ளவராக நடித்திருப்பார். அதிலும் அந்த படத்தில் மீனா குழந்தை பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காக அவருக்கு மருந்து கொடுத்திருப்பார். இது திரைப்படத்திற்காக இருந்தாலும் இவருடைய சொந்த வாழ்க்கையிலும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்தது என்று நெப்போலியனை ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார். அதோடு எஜமான் திரைப்படம் தனக்கு சினிமா உலகில் பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது. ஆனால் அந்த திரைப்படம் நான் நடித்தது ரஜினிக்கு பிடிக்கவில்லை என்று அதற்கான காரணம் பற்றியும் நெப்போலியன் பேசியிருக்கிறார். எஜமான் திரைப்படத்திற்காக ரஜினியிடம் கதை சொன்னதும் இதில் வில்லனாக யார் நடிக்கப் போகிறார் என்று கேட்டிருக்கிறார். அப்போது நெப்போலியன் தான் நடிக்கப் போகிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ரஜினி, அவர் இப்போதுதானே வளர்ந்து வரும் நடிகராக இருக்கிறார், இவரை இந்த கேரக்டரில் நடிக்க வைத்தால் அது எவ்வளவு நல்லா இருக்குமான்னு தெரியலையே. காரணம், இது ஒரு அழுத்தமான கேரக்டர், என்னோட வயது முதிர்ந்தது போல கேரக்டர். ஆனா நெப்போலியன் என்னோட வயசு சின்ன பையன், அவர் நடித்தால் சரியா வருமா? அவரை விட ராதாரவி போன்று பிரபலமான நடிகர்களை நடிக்க வைக்கலாமே என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு இயக்குனர், இல்ல, அந்த கேரக்டர் நெப்போலியனுக்கு சரியாக இருக்கும், எம்ஜிஆரை விட நம்பியார் வயதில் குறைவானவர், ஆனால் நம்பியார் எம்ஜிஆருக்கு அண்ணனாகவும் மாமாவாகவும் நடித்திருக்கிறார், ஒரு இளமையான தோற்றம் இருந்தால் அது நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். வேறு வழியின்றி தான் ரஜினியும் சம்மதம் சொன்னாராம். பிறகு திரைப்படம் முடிந்ததும் ரஜினி தான் கடைசியாக டப்பிங் பேசியிருக்கிறார். அப்போது படத்தை முழுமையாக பார்த்துவிட்டு தனக்கு போன் செய்து பேசினார் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த படத்தில் என்னை விட உங்களுக்கு தான் நல்ல பிரபலம் கிடைக்கும் என்று சொன்னார். அதற்கு நான், சார் நீங்க பெரிய நடிகர், உங்களுக்கு இந்த படத்தில் இல்லைன்னா இன்னொரு படத்தில் மதிப்பு கூடிடும், எனக்கு இந்த படத்தின் மூலமாகத்தான் அங்கீகாரம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னேன். அது போலவே இது எனக்கு எஜமான் திரைப்படம் பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது என்றார்.